வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் குமரகுருபரர் இயற்றிய மதுரை கலம்பகம் என்ற நூலிலிருந்து பதினாறாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கலம்பகம் அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. அப்படிப்பட்ட அந்த கலம்பகத்திலிருந்து தான் நம்ம இன்னைக்கு மதுரை கலம்பகம் அப்படிங்கிற ஒரு நூலை நூலில் பதினாறாவது பாடலை பார்க்க போகிறோம். இது யார் மீது பாடப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தா, மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான் மீது பாடப்பட்ட ஒரு நூல். சிவனுடைய சிறப்புகள், பெருமைகள், திருவிளையாடல்கள் இதையெல்லாம் கொண்டதாக இந்த நூல் அமைஞ்சிருக்கு. கலம்பகம் அப்படின்னா பதினெட்டு உறுப்புகள் கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. களம் அப்படிங்கிற சொல்லுக்கு பன்னிரெண்டு உறுப்புகள், பகம் அப்படின்னா அதில் பாதி ஆறு. இப்படியாக மொத்தம் பன்னிரெண்டு கூட்டல் ஆறு பதினெட்டு உறுப்புகள் கொண்டதாக இந்த கலம்பகம் அப்படிங்கிற நூல் சொல்லப்படும். அதில் மதுரை கலம்பகம் அப்படிங்கிற நூலிலிருந்து நம்ம பதினாறாவது பாடலை பார்க்கலாம். இந்த பாடல் வந்து ஒரு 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 தலைவன் ஒரு தலைவன் ஒரு தலைவியை பார்த்து பேசுகிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இடையில சிவபெருமானை பற்றிய செய்திகளும் இதில் இடம்பெறுது. இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, அறம் தந்த பொன்பொழி கூடல் பிரான் வெற்பில் அம் பொற்படா நிறம் தந்த கும்ப மத யானை யானையும் நெடும் தேர் பரப்பும் மரம் தந்த விற்படை வார்ப்படையும் கொண்டு மற்றொரு நீ புறம் தந்த புறம் புறம் தந்தவா அணங்கே நன்று காம வெம்போரினுக்கே அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டுடைய பொருள் என்ன அப்படின்னா, அணங்கே அதாவது திருமகள் போன்றவளே. ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஒரு ஆண் பாடுவது போல, அணங்கே நல்ல அழகான பெண்ணே, பெண் அணங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அணங்கே பெண்ணே, அழகானவளே, திருமகள் போன்றவளே, அறச்செயல்கள் நிறைந்தது. அறச்செயல்கள் அப்படின்னா நல்ல செயல்கள். நல்ல செயல்களை எல்லாத்தையுமே நம்ம அறம் அப்படிங்கிற அந்த ஒரு சொல்லால் குறிப்பிடலாம். அறச்செயல்கள் நிறைந்ததும் செல்வ வளம் மிக்கதுமான மதுரையில். அப்போது அந்த ஒரு பெண்ணை பார்த்து ஆண் பேசுகிறான், ஒரு தலைவன் ஒரு தலைவியை பார்த்து ஒரு தலைவன் பேசுகிறான். திருமகள் போன்றவளே பெண்ணே, அறச்செயல்கள் நிறைந்ததும் செல்வ வளம் மிக்கதுமான மதுரை. அப்போது நல்ல செயல்கள் நிறைந்த இடம், நல்ல செல்வம் நிறைந்த இடமான அந்த மதுரையில் கோயில் கொண்டிருப்பவன் யார் அப்படின்னா சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்குரிய மலையில பொன்னால் செய்யப்பட்ட ஆடையினை அணிந்து, அந்த சிவபெருமானுக்குரிய மலையில நீ எப்படிப்பட்ட ஆடையை அணிந்திருக்கிறாய் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை பார்த்து சொல்றான்னா, பொன்னால் செய்யப்பட்ட ஆடை, அதனால தங்கத்தில் தங்கத்திலேயே செய்யப்பட்ட ஆடை, அப்படிப்பட்ட ஆடையினை அணிந்து இருக்கக்கூடியவளே. அப்போது பெண்ணே, அறச்செயல்கள் நிறைந்தது, செல்வ வளம் மிக்கது, அப்படிப்பட்ட ஊர் தான் மதுரை. அப்போ அந்த மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடியவன் யாருன்னா சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்குரிய மலையில் இருக்கக்கூடிய பெண் நீ தான். அப்போ நீ எப்படிப்பட்ட ஆடை அணிந்திருக்கிறாய் அப்படின்னா, பொன்னாலான ஆடையை அணிந்திருக்கிறாய். பொன்னால் செய்யப்பட்ட சிறந்த ஆடையினை பட்ட செய்யப்பட்ட ஆடையினை அணிந்திருக்கிறாய். நல்ல நிறத்தோடு இருக்கிறாய். நல்ல பொன் மாதிரின்னு நிறத்தோடு, நல்ல தங்க மாதிரி நல்லா ஜொலிக்கிற மாதிரியான ஒரு அழகோடு இருக்கிறாய். யானை போன்ற பருத்த மார்பை உடையவளாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தேர்தட்டு போன்ற அல்குல், அல்குல் அப்படிங்கிறது அந்த பெண்ணுடைய உடலில் ஒரு பகுதி. அப்போ அப்படிப்பட்ட அல்குலை உடையவளாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவளுடைய புருவத்தை சொல்லும்போது வில் போன்ற புருவமா, அவளுடைய அந்த பெண்ணினுடைய புருவம் பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ வில் போல இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த அந்த பெண்ணினுடைய கண்கள் அம்பு போல் இருக்கிறது. அந்த அம்பு என்ன பண்ணும், அந்த வில்லிலிருந்து வில்லுக்கு வில்லும் அம்பு பக்கம் பக்கம் இருக்கும் இல்லையா, வில்லிலிருந்து தான் அம்பை நம்ம எய்த முடியும். அப்போது அந்த அந்த வில்லாகிய புருவத்திலிருந்து அந்த அம்பு அம்பு அப்படிங்கிறது இந்த இடத்துல கண்களை சொல்லுது. அப்படி அந்த கண்களை வச்சுக்கிட்டு என்னை காமமாகிய போரில், அந்த காமம் எனக்குள்ள அந்த ஆசை அன்பு அப்படிங்கிற போரில் என்னை ஜெயிச்சது நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு தலைவன், நீ என்னை வந்து இப்படி ஜெயிச்சிட்டியே அப்படின்னு ஒரு பெண்ணை பார்த்து, ஒரு ஒரு தலைவியை பார்த்து ஒரு தலைவன் சொல்லக்கூடிய வகையில் இருக்கிறது. அந்த ஒரு பெண்ணினுடைய அழகு அந்த ஆணுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அவனை வந்து அந்த ஆணை வந்து மயங்க செய்து விட்டது அப்படிங்கிற பொருளை அந்த ஆண் சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அதுதான் இந்த பாடல். இந்த பாடலை பாருங்கள். அறம் தந்த அணங்கே அப்படின்றது நம்ம தொடங்கணும். அணங்கேனா பெண்ணே, திருமகள் போன்றவளே. அறம் தந்த பொன் பொலி கூடல், அதாவது அறம் தந்த அறச்செயல்கள் நிறைந்த பொன் பொலி அப்படின்னா பொன் பொன் பொழிந்தவன்னு அர்த்தம். செல்வ வளம் மிக்கதுமான கூடல். கூடல்னா மதுரைக்கு இன்னொரு பேர் கூடல் மாநகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த கூடல் மாநகரத்தில் கோயில் கொண்டிருக்கக்கூடியவன் யார்? பிரான். பிரான் என்பது சிவபெருமான். சிவபெருமானுடைய வெற்பு, வெற்புன்னா மலைன்னு அர்த்தம். அந்த சிவபெருமானுடைய மலையில அம்பொன் படாம் நிறம் தந்த, அழகான அம்பொன்னா அழகான பொன் அர்த்தம், படாம் அப்படின்னா பொன்னால் செய்யப்பட்ட ஆடை, ஆடையினையும் விளங்கி தோன்றும் நிறமுடைய கும்பம் அப்படிங்கிறது மத்தகங்களையும் இந்த இடத்துல அந்த மார்பை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிறது. மத யானையும், மதம் கொண்ட யானையும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, நெடுந்தேர் பரப்பும், பரந்த தேர்தட்டையும். இந்த இடத்துல தேர்தட்டுங்கிறது அந்த பெண்ணுடைய உடல் ஒரு பகுதியை சொல்கிறாங்க. மரம் தந்த வில்படை, மரம்னா வீரம், வலிமை மிக்க வில்லையும், அப்புறம் வாள்படையும் வாளும் வைத்து கொண்டு. இந்த இடத்துல வாள் அப்படிங்கிறது அந்த பெண்ணுடைய கண்களை சொல்லலாம், வில் வாள் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வலிமை மிக்க வில்லையும் வாளும் கொண்டு வைத்து கொண்டு ஒரு போரினுக்கு புறம் தந்தது காமமாகிய போரில் தோற்றம் நன்றாகும். அப்போது இந்த காமமாகிய போரில் தோற்கும்படி ஆகிவிட்டதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவன் ஒரு பெண்ணை பார்த்து அவருடைய அங்கங்கள், அவளுடைய உடல் உறுப்புகளை வைத்து அந்த பெண்ணை பார்த்து அவன் ஆசை கொண்டதாகவும், அந்த ஆசையினால் அந்த ஆண் வந்து எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டான், அப்போ அந்த காமம் அப்படிங்கிற போரில் நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னு அந்த பெண்ணை பார்த்து சொல்லக்கூடிய வகையில் அமைந்தது தான் இந்த பாடல்.
அப்போ இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, இது வந்து ஒரு அகப்பாடல் தான். அப்போ அகப்பாடல் அப்படிங்கிறது ஒரு ஒரு தலைவன் தலைவியை பற்றிய பாடலாக இருக்கும். இதில் காமம் சார்ந்த அந்த பதிவுகள் வந்து கொஞ்சம் கூட இருக்கும். அந்த வகையில் ஒரு பொண்ணினுடைய ஒரு பெண்ணினுடைய ஒட்டுமொத்த அழகையும் வர்ணிக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதில் சிவன் எங்கே வர்றார் அப்படின்னா அந்த பெண் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்கிறாங்கன்னா சிவபெருமான் இருக்கக்கூடிய அந்த மலை. அந்த அப்போ அந்த பெண் வந்து சிவபெருமான் இடத்தை சார்ந்தவள், அதனால தான் அந்த பெண் அவ்வளோ அழகாக இருக்கிறாள் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இது மாதிரியான செய்தியை தான் இந்த பாடல் வந்து நமக்கு பதிவு செய்யுது. பாடலை பார்த்துட்டு மறுபடியும் பொருளை பார்க்கலாம். அறம் தந்த பொன்பொழி கூடல் பிரான் வெற்பில் அம் பொற்படா நிறம் தந்த கும்ப மத யானையும் நெடுந்தேர்பரப்பும் மரந்தந்த விற்படை வாட்படையும் கொண்டு. மரம் தந்த விற்படை வாள்படையும் கொண்டு. இந்த இடத்துல விற்படைங்கிறது வில்லும் அம்பும் அப்படி வச்சுக்கலாம். அப்புறம் வாள்படையும் கொண்டு மற்றொரு நீ புறம் தந்த ஆ அணங்கே நன்று காம வெம்போரினைக்கு. அந்த காமமாகிய அந்த போர், ஒரு கொடுமையான போரில் நான் தோற்றது நன்றே ஆகும் அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டு வந்து அமைந்திருக்கிறது. இப்போ அந்த பாடலினுடைய பொருளை மறுபடியும் இருக்க சுருக்கமாக நம்ம இந்த பதிவில் சொல்லலாம். பெண்ணே அணங்கே அப்படின்னு அர்த்தம். பெண் அணங்கே அப்படின்னு சொல்லி நம்ம சிலப்பதிகாரத்தில் கூட வருது. இந்த மாதிரி அணங்குங்கிற வார்த்தை நிறைய இலக்கியங்கள்லேயே வருது. அணங்க பெண்ணே அறச்செயல்கள் நிறைந்ததும் செல்வ வளம் மிக்கதுமான மதுரையில் கோயில் கொண்டிருப்பவன் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்குரிய மலையில் பொன்னால் செய்யப்பட்ட ஆடையினை அணிந்து நல்ல நிறத்தோடு விளங்கியிருக்கிறாய். நீ பார்ப்பதற்கு நல்ல அழகா நல்ல தங்கம் போல ஜொலிக்கிறாய். உன்னுடைய அந்த அவளுடைய மார்பை யானை போல் பார்த்தது அப்படின்னு சொல்றாங்க. பெரிய மார்பனையும் தேர்தட்டு போன்ற அல்குலையும் உடையவள். அல்குல் என்பது பெண்ணினுடைய ஒரு உறுப்பு. அந்த அல்குலையும் வில் போன்ற புருவத்தையும் அம்பு போன்ற கண்களையும் வைத்துக்கொண்டு என்னை காமமாகிய அந்த போரிலே வென்றது நன்றே ஆகும். என்னை வென்றது ரொம்பவுமே நன்ற நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு தலைவனானவன் அந்த தலைவி மீது தான் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த காதலையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இந்த பாடல் குறித்தோ அல்லது வேறு ஏதாவது பாடல்கள் குறித்தோ ஏதாவது சந்தேகங்கள் விளக்கங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் இந்த பாடலுக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த கமெண்ட்டில் கொடுத்துருங்க. எவ்வளவு விரைவில் முடியுமோ அவ்வளோ விரைவில் நான் மற்ற பதிவுகளையும் உங்களுக்கான சந்தேகங்களுக்கான விளக்கங்களையும் நான் கொடுத்துட்டே வந்துடுவேன். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.